பாருங்க, பெரிய வெள்ளி ஆ, எப்படி மரக்கறி சாப்பாடு சும்மா சட்டப்படி இருக்கு. எல்லாரும் ரெடியாக இருக்கிறாங்க. பருப்பு, கீரை, ஆ, கத்தரிக்காய் பொரியல் வித்தியாசமா ஸ்பெஷல் ஆக்கி இருக்கிறாங்க கத்தரிக்காய்.
The taste is very different, mixed with love in the dosa.
வணக்கம் அன்புறவுகளே, பாடுமீன் சேனலினூடாக ஜஸ்டின் பால். இன்றைய தினம் நான் அஹ், பெரிய வள்ளி பெரிய வள்ளி தினத்தன்று ஜோகமக்காட வீட்டை தியானம் ஒன்று இடம்பெறுது. அதுக்கு தான் வந்திருக்கிறேன். சின்னனா மலைத்தூறல் அப்படி காணப்படுது. ஜோமக்கடை வீட்டை வந்துட்டோம். பெரிய வள்ளி தியானம், அக்கிய விருந்தும் நடைபெறுது. வாங்க, இப்போ உள்ள போகிறோம்.
வாழ்க வளமுடன். இன்றைக்கு பெரிய வெள்ளி நாங்கள் பீஸ் லேண்டில் எங்களோட அமைதிப்பூவில் உள்ள எங்களோட சகோதரிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான ஒரு பிரார்த்தனையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பெரிய வெள்ளி நாங்கள் ஒவ்வொரு வருஷம், போன வருஷம் எங்களோட மதிப்புக்கும் அன்புக்கும் உரிய எங்களோட மதர் தெரேசாவின் தலைவி எங்களோட ஜூலியஸ் அவர்களும் அவரது அன்பு கணவரும் இதை தொடக்கி வைத்தவர்கள். இந்த இல்லத்தில் நாங்கள் அதை மிகச் சிறப்பாக கொண்டாடினோம். தொடர்ந்து இந்த வருஷமும் நாங்கள் அது அவர்கள் இருவரும் வந்து இந்த வழிபாட்டை எங்களுக்கு முழுமையாக செய்ததுக்கு நாங்கள் நன்றி கூறுறோம். எல்லாரும் அழகாக தேவதைகள் போல இங்க வந்து காட்சியாரம். நாங்கள் போன் வித் ஹிந்துவாக நாங்கள் இருந்தாலும் நாங்கள் மதங்களை தாண்டி நாங்கள் பின்பற்றுகின்ற எங்களுடைய குருமாரங்களுக்கு வழிகாட்டினது நாங்கள் ஒரே இனம் ஒரே குலம் என்று சொல்லி அத்தனை மதங்களையும் மதித்து அத்தனை உயிர்களையும் ஒன்றாக மதிக்கிறதா எங்களோட வழிபாடாக. மானுட சேவையே மகேசன் சேவை. நாங்கள் எல்லா உயிர்களையும் கடவுளாக மதித்து வழிபாடு செய்கிறவர்கள் தான் எங்களுடைய குரூப். அந்த வகையில எல்லா ரெண்டு பெரிய வழி அழகாக அந்த இயேசு காட்டின வாழ்க்கை நிறைய நாங்களும் பின்பற்றுகிறோம். நாங்கள் அவர் ஒரு மதத்துக்குரியவர்கள் அல்ல, அவர் ஒரு மதத்துக்குரியவர் அல்ல, எல்லா உலக சமூகத்துக்கும் இப்போது மக்களுக்கே வழிகாட்டுகின்ற ஒரு பெரிய கடவுள் அவர். அவற்றை வழியில நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர் காட்டின அன்பை நாங்கள் பின்பற்றுகின்றோம். அந்த தேவன் அந்த அன்பை எங்களோடு பகிர்ந்து கொண்டார். அதை நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்றதை நோக்கமாக கொண்டு வாழ்கிறோம். இந்த பொன்னான நாளை நாங்கள் நினைவு கூர்வதன் மூலம் வாழ்க்கை என்றால் என்னென்று முழுமையாக புரிந்து கிடைத்த வாழ்க்கையை ஏற்று நாங்கள் ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அந்த வகையில வழிகாட்டின அந்த இயேசுவுக்கும் அந்த தேவனுக்கு நன்றி கூறி இந்த நாள்ல நாங்களும் ஒன்று சேர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய ஜூலியஸுக்கும் எங்களுடைய அவரது கணவருக்கும் அழகான குடும்பம். வாவ், அது என்ன சொல்ல, அந்த கடவுளின் அற்புதத்தை நாங்கள் இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். சொல்லத்தான் வேணும் என்னன்னு சொன்னால் எங்களுடைய சகோதரி வந்து அண்மையில மிக கொடூரமான புற்றுநோய்க்கு உட்படுத்தப்பட்டு எல்லா வகையான இதுகளையும் அதாவது மருந்துகளையும் அவர் செய்து அந்த கடவுள் நம்பிக்கையில தான் அவ இன்றைக்கு மீண்டும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறார். கைதட்டுங்க. அவ வந்து எவ்வளவு உற்சாகமாக ஆறு சொல்ல முடியாத அளவில் அவன் இந்த உற்சாகம், அவன் இந்த வார்த்தைகள், தேவன் இந்த வார்த்தைகள் அவன் மூலம் வெளிப்பட்டது. காரணம், அவ இந்த வருத்தம் வந்த பிறகு தவம் இருந்தவ, ஆரோடையும் கதைக்காமல் வீட்டுக்குள்ள எத்தனையோ மாதங்கள் இருந்து அந்த இறைவனோட தொடர்பு கொண்டு அவற்றை சக்தியில இருந்து அவற்றை ஞானத்தை பெற்று ஒரு புது தேவதையாக அவ இங்க வந்திருக்கிறார். அந்த தேவதைக்கு ஆதரவு கொடுக்கின்ற ஒரு இறை பிரதிநிதியாக கடவுள் அவரது கணவரை அவருக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கணவன் ஒரு அன்பு, அவற்றை அரவணைப்பு, அவற்றை வழிகாட்டல்ல அவ இன்றைக்கு மீண்டெழுந்திருக்கிறா. எப்படி அந்த இயேசு வந்து சிலுவையில அடிச்சு அவர் உயிர் தெழுந்து இன்றும் உயிரோட வாழுகின்றாரோ, அது மாதிரி இந்த தம்பதிகளும் இந்த துன்பமான இந்த நோயில இருந்து விடுபட்டு ஒரு புது தம்பதிகளாக இந்த சமூகத்தில் வந்திருக்கிறார்கள். இவர்கள் மூலம் நிறைய தெய்வீக பணிகள் நடக்க இருக்குது. கடவுள் அதுக்குரிய ஒரு அனுபவத்தை இந்த குடும்பத்துக்கு கொடுத்திருக்கிறார். அதுக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம். அதாவது இன்னும் நாங்கள் எல்லாரும் ஒரே குடும்பமாக, ஒரே சகோதரிகளாக எல்லாரும் இணைந்து நிறைய பணிகளை நாங்கள் ஆற்ற இருக்கிறோம். நாங்கள் திருக்குறள் மூலம் நல்ல பழக்க வழக்கங்களை இலங்கை முழுவதுமே கொடுக்கிற பெரிய ஒரு புரட்சிகரமான பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அதுக்குரிய பெரிய விழாவை நாங்கள் கொண்டாட இருக்கிறோம். எல்லாரும் ஒன்று சேர்ந்து அஞ்சூறு பாடசாலைகளில் திருக்குறளை நாங்கள் படிப்பிக்க இருக்கிறோம். ஒரு பாடசாலையில் ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைகள் கூட இருக்கிறோம். ஸோ லட்சக்கணக்கான பிள்ளைகள் எங்கள்கிட்ட படிக்க நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க இருக்கிறோம். எங்களோட அன்பு தான் அதுக்கு காரணம். அந்த இறைவனை நான் இறைவன் தான் எங்களுக்கு வழிகாட்டுகிறார். Thank you so much. இந்த நாளில் நாங்கள் இந்த புனிதமான நாளில் எமது சகோதரி மஞ்சம் மஞ்சம்மா எங்களோட பீஸ்லேண்டில் எங்களை எல்லாருக்கும் ஒரு வழிகாட்டுகின்ற ஒரு சகோதரியாக, ஒரு சிறந்த ஆசிரியாக சொல்ல முடியாது. அவன் இணைஞ்சு எங்களுக்கு ஒரு பெரிய மெருகூட்டி இருக்குது எங்களோட குரூப்புக்கு. அவன் அறுபதாவது பர்த்டேன்றது very special. Happy birthday Manjamma. Hello, வாங்க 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 வாங்க. அவ அவன சிஸ்டர்ஸையும் நாங்கள் கூப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிற அவ இந்த சிஸ்டர் எங்கட குரூப்ல கைதட்டுங்க அவ இந்த சிஸ்டருக்கு. Thank you so much. Welcome. வாங்க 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 வாங்க. So beautiful. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இதுல வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, இங்க வாங்க, எல்லாரும் விழுந்து வாங்க. மஞ்சம்மா. To you. Happy birthday to you. Happy birthday dear Manjamma. Happy birthday to you. Wow, thank you so much for the beautiful sister. Another sister, thank you.
okay, ஒரு சின்ன கவிதை கோவிலன்னு சொல்லி.
But thank you so much for the another beautiful sister. இவியலும் எங்கள குடும்பத்துல இன்றைக்கு இணைஞ்சிருக்கணும் ரெண்டு பேரும்.
பெரிய வெள்ளி அக்கிய விருந்து வசாரம் பாருங்க.
ஓகே, கீரை கறி.
கீரைக்கறிய
யா, இதுவும் கீரை கறி, கைண்ட் ஆஃப் கீரை. இது கிழங்கு கறி. இது
கருப்புருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு. இது கத்தரிக்காய் ஸ்பெஷல்.
இதுவும் ஒரு கைண்ட் ஆஃப் உருளைக்கிழங்கு கத்தரிக்காய். இதுவும் ஒரு ஸ்பெஷல். அது சம்பல் தான், யோகட் இல்லை இது. ஓகே, இது கீரை கறி.
இதே மாதிரி கீரை கறி தானே?
ஆமாம் ஆமாம், இது வாழைக்காய் கறி, வாழைக்காய் ஸ்பெஷல்.
வாழைக்காய்.
ஏ
ம்
ஓகே, இதே மாதிரி சம்பல் மாதிரி ஒன்று இருக்குது.
பாருங்க, இன்றைக்கு ஜோவாக்காட வீட்டில் பெரிய வெள்ளி தியானம் முடிஞ்சுது. அதுக்கு பிறகு ஒரு மரக்கறி எப்படி ஒரு நல்ல சாப்பாடு, எத்தனை கறின்னு பாருங்க. பருப்பு, கீரை, கத்தரிக்காய் பொரியல், வித்தியாசமாக ஸ்பெஷல் ஆக்கி இருக்கிறாங்க கத்தரிக்காய்.
எல்லாத்தையும் விட எங்களோட மகன் வந்து எங்களோட வீடு தேடி வந்தாரு, அதான் ஸ்பெஷல். எங்களோட அந்த அந்த ஜீசஸே வந்து எங்களை பிளஸ் பண்ண மாதிரி.
உங்களோட சேவைக்காக நான் கட்டாயம் உறுதுணையாக இருப்பேன்.
Thank you Kanna, thank you.
மரக்கறி சாப்பாடுண்டா மரக்கறி சாப்பாடு தான் அப்படி இருக்கு.
கற்பியாக சந்தோஷமாக நினைவு கூற முடியும்.
இது ஒரு கத்தரிக்காய் ஸ்பெஷல் கறி, நல்ல சின்ன கத்தரிக்காய் பாருங்க, வேறு நட்டோடு இருக்குது.
அஞ்சு என்ற தலை என்ன எல்லாரும் இணைஞ்சாங்க தகப்பனே எனக்கு எட்டு
நல்லா சுட சுட சோறோட
எத்தனையோ என்னோட வந்தியாக்க ஒரு வருத்தமாக செய்ய மாட்டேன்.
கீரை கறியையும் வச்சு
காத்தான்
ம் பப்படத்தையும் இந்த மரக்கறிகளோட சேர்த்து சாப்பிட சும்மா இன்னும் சூப்பராக இருக்குது. பருப்பு கறி.
அவர் நல்ல ஆற்றல். அவர் என்ன மாதிரி பெரிய
ம் பேசுங்க.
வணக்கம். பாருங்க, நாங்கள் நிறைய நிறைய பணிகள் செய்தாலும் எங்களோட தாயத்தை நோக்கி நாங்கள் ஒரு முதியோர் அமைப்பு ரன் பண்ற. நாங்கள் சிறப்பாக கன வேலை செய்தாலும் அந்த முதியோருக்காக நாங்கள் ஒவ்வொரு மாதம் ஒன்றரை லட்சம் ரூபாய் எங்களுக்கு தேவையா இருக்குது. அதுக்காக நாங்கள் பார்த்தோம், நாங்கள் ஏன் கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் இப்போ சமையலில் இறங்கி இருக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் ஸ்கூலில் வேலை செய்யறேன். அப்படி இருந்தாலும் என்னால் இப்படி வேலைகளையும் செய்து அங்கே உள்ள ஆட்களுக்கு என்னால் எங்களுக்கு கொடுக்க வேணுமென்ற ஒரு பெரிய ஆதங்கத்தில் நாங்கள் இப்போ இதை பழகி இருக்கிறோம். நாங்கள் நல்ல டேஸ்டான அப்பம் இருக்குது, தோசை இருக்குது, குண்டு தோசை இருக்குது, பாஸ்டா செய்யலாம், பேன் கேக் செய்யலாம், இப்படி நிறைய நிறைய சாப்பாடுகள் செய்து எங்கள்கிட்ட நீங்கள் எங்கள்கிட்ட கூப்பிடுங்க. நாங்கள் சும்மா குக் மாதிரி சமைக்க மாட்டோம். உண்மையாக உங்களோட தாய் வந்து உங்களுக்கு எப்படி சாப்பாட்டை அன்பா தருவாவோ அதே மாதிரி ஒரு அன்போடு நாங்கள் இந்த உணவை உங்களுக்கு நாங்கள் தர இருக்கிறோம். அதை நாங்கள் நல்ல குறைஞ்ச விலையிலே, மற்ற இடங்களை மாதிரி இல்லாமல் மிக குறைஞ்ச விலையில் செய்கிறோம் என்றால் எங்களுடைய மெயின் நோக்கம் உங்களை அன்பு செய்கிறது, உங்களோட நாங்கள் உறவாடுறதுதான் எங்களுடைய நோக்கம். இது ஒரு பிரார்த்தனையாக கூட நாங்கள் எடுத்து செய்து கொண்டிருக்கிறோம். கடவுள் சொல்ற பசியை தீர்க்கிற உணவு கொடுக்கிறதான் எல்லா வழிபாடுகளுக்குள்ளேயும் சிறந்ததென்று, அதுக்காகவே இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். நீங்க என்ன டொனேஷன் தந்தாலும் அதை நாங்கள் எடுத்து எங்களுடைய முதியவர்களுக்கு அங்கே கொடுக்கிறோம். ஸோ அப்பம் என்று சொன்னால் அது சொல்ல முடியாது, டெலிஷியஸ் அப்பம். அதே மாதிரி தோசை என்றால் இன்னும் அழகாக இருக்கும். அந்த தோசை, தோசையில பல வகையான தோசை செய்திடலாம். எனி பார்ட்டி, சின்ன குழந்தைகள.
அவன் எல்லா பாட்டிக்கும் ஆர்டர் கூப்பிட்டா போவீங்க.
Yes, we are ready to come. நாங்கள் வந்து உங்களுக்கு சமைச்சு தர இருக்கிறோம்.
அதில் இருக்கிற வார வருமானங்களை எங்களோட முதியோர்களுக்காக நீங்கள் உதவி செய்கிறீங்க.
Yes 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 so many things நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
நல்ல ஒரு பணி.
அதில் ஒன்று முதியோரை பராமரிக்கிறோம். நீங்கள் எங்களை கூப்பிடுங்க, நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் சந்தோஷப்படுற அளவில் உங்களோட ப உங்களுடைய ஒரு குடும்பத்தில் ஒருவராக நாங்கள் இணைஞ்சு அந்த உங்கள் விருந்து விருந்து உபசாரத்தை செய்வோம். நீங்கள் சந்தோஷப்படுகிற அளவில் நாங்கள் எங்களால் உங்களுக்கு உபசரிக்க முடியும், குக் பண்ண முடியும், தர முடியும், சுவையாக தர முடியும் என்று முழுமையாக நம்புகிறோம். அது எங்களை கூப்பிடுங்க. நல்ல சம்மர் வருது, so many parties இருக்குது. Please give a chance, we can help others. So thank you so much.
Thank you, thank you.
அப்பம் இது எங்களுடைய தோசை வெரி ஸ்பெஷல். இந்த ரெசிபி வந்து இடமே இல்லையேன்னு சொன்னால் எல்லா இன்க்ரீடியன்ஸோடையும் நாங்கள் லவ் அன்பு சேர்த்திருக்கிறோம். அதான் இது ஒரு டி- வித்தியாசமான ஒரு தோசையாக எல்லாரும் கதைக்கிற காரணம் இந்த மிக்சர் வந்து வெரி டிஃப்ரெண்ட். இது வந்து இங்கே அன்பு சேர்த்திருக்குது. லாட்ஸ் ஆஃப் ப்ரேயர்ஸோட நாங்கள் சமைக்கிறது. வெறுமனே சும்மா சாப்பாடு செய்யாமல் கடவுள் கடவுளை நினைச்சு கொண்டு ஒரு தூய மனதோடு அஹ், உயிர்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் என்ற நோக்கத்தோடு சமைக்கிறதால absolutely the taste is very different, mix with love. இந்த தோசை வெண்ணி தோசை வெரி ஸ்பெஷல் எல்லா இடமும். நாங்கள் எத்தனை பேருக்கு வேணுமென்னாலும் சுடலாம். இன்டோர் அண்ட் அவுட்டோர். நாங்கள் வெட்டிங் எல்லாம் செய்கிறது, any kind of indoor banquet hall இவெண்ட்டுக்கு செய்கிறாங்க தோசை, அப்பம், அஹ், மற்றது குண்டு தோசை எல்லாம் செய்கிறாங்க. இப்போ ரீசன்ட்லி பேன் கேக் செய்கிறாங்க. எனி அமௌண்ட் ஆஃப் பீப்புள் நாங்கள் உங்களோட வீட்டை வந்து செய்து தருவோம் உங்களுக்கு. நீங்கள் இருபது பேர் உள்ள ஒரு பார்ட்டிக்கு கூட எங்களை கூப்பிடலாம்.
ஆனால் மக்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ளணும், இதில் வர லாபம் முழுவதும் வயோதிபர்களுக்கான அவங்களோட விசேட தேவைக்குரிய பிள்ளைகள் அனைவருக்குமான உதவியாக போகிறதுன்றதை, நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு பணமும்ன்றதை உணர்ந்து கொள்ளுங்க.
எஸ் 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 நிச்சயமா நிச்சயமாக அவைகளுக்காக நாங்கள் சொல்றோம். நாங்கள் ஒரு வ- இந்த நிறைந்த ஒரு அன்போடு இதை செய்கிறோம். உங்களோட இவெண்ட் வந்து வெரி சிறப்பாக இருக்க போது. ஸோ தயவுசெய்து எங்களை கால் பண்ணுங்க, சாப்பிட்டு பாருங்க. நாங்கள் எல்லாரும் மாதிரியும் சார்ஜ் பண்ணுறோம் இல்லை, ரியலி வெரி லோ காசு தான் கேட்கணும்னா இது ஒரு டொனேஷன் நீங்கள் தாரதை நாங்கள் அங்கே கொடுக்கறது. பட் நீங்கள் நல்ல வடிவாக எல்லாம் சாப்பிடலாம். Any kind of event, indoor and outdoor, இருபதுல பேர்ல இருந்து அஞ்சூறு பேர் வரை நாங்கள் செய்ய போகிறாங்க. வாரம் மாதம் ஒரு வெட்டிங்குக்கு அஞ்சூறு பேருக்கு குண்டு தோசை செய்ய போகிறோம். ஸோ எனி திங் நீங்கள் கால் பண்ணுங்க. அப்சல்யூட்லி எல்லாருமே யம்மின்னு சொல்கிற அளவில் டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. Thank you so much for your support. எங்களுக்கு நீங்கள் ஆதரவு தாரது மூலம் நாங்கள் அங்கே நிறைய வேலை திட்டங்களை இன்னும் கூட செய்யலாம். Thank you,
பாருங்க, சுட சுட ஜோக மக்கா சுடுற தோசை அதை தான் இப்போ டேஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் எந்த இவெண்ட்டாக இருந்தாலும் எந்த நிகழ்வாக இருந்தாலும் அவங்கள கூப்பிட்டீங்கன்னு சொன்னால் வந்து எல்லாம் சுட சுட சுட்டு தருவாங்க. அதில் வர வருமானம் எங்களோட வறிய மக்களுக்கு உதவியாக போய் சேருமன்றதை நாங்கள் உணர்ந்து கொள்ளணும்.
thank you, thank you. உங்களோட ஆதரவுக்கு நன்றி. எங்களுடைய அன்பு மகன் ஆதரவுக்கு நன்றி. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு இருக்குமென்னா நாங்கள் எத்தனையோ பேருக்கு கொடுக்கலாம், அங்கே சாப்பாடு கொடுக்கலாம், நிறைய அவைகளை சந்தோஷப்படுத்தலாம்.
சூப்பராக இருக்குது, சுட சுட
ப்ளீஸ் உங்களுடைய இவெண்ட்டை கொண்டாடுறதன் மூலம் அங்கே நாங்கள் உதவி செய்யலாம். Thank you so much for your support.
சூப்பராக இருக்குது தோசை, சுட சுட சம்பல் சும்மா.
Twenty years of service in T D S P Toronto District. நேற்று எங்களோட எஜுகேஷன் எங்களோட டிபார்ட்மெண்டால எனக்கு ஒரு பின் அனுப்பி இருந்தவன். நான் இருபத்தஞ்சு வருஷங்கள் நான் டொரண்டோ டிஸ்ட்ரிக்ட் ஸ்கூல் போர்டில் வேலை செய்திருக்கிறேன். எனக்கு என்ன நான் விசேட தேவை உள்ள குழந்தைகளோட வேலை செய்திருக்கிறேன். அமேசிங். இன்னும் நான் சொல்ல வேண்டும், எங்களோட பிரின்சிபல் எனக்கு அதை கொண்டு தந்தவர். நான் அழுது நான் என்னன்னு சொன்னால், நான் முப்பத்தி ஏழு வயசுல தான் கனடாவில் வந்து காலேஜுக்கு போய் நான் படித்து விசேட தேவை உள்ள பிள்ளைகளோட வேலை செய்யணுமென்று உடனே எனக்கு அந்த வேலை கிடைச்சு. இன்றைக்கு இருபத்தஞ்சு வருஷம் நான் உண்மையாக சொல்கிறேன், எங்களுக்கு எத்தனையோ வகையான லீவுகள் எல்லாம் நாங்கள் எடுக்கலாம். தைப்பொங்கல் எடுக்கலாம், சித்திரை வருஷம் எடுக்கலாம், எத்தனையோ வகையான சிக் டேஸ் இருக்குது. I never use it. நான் எங்களோட பிரின்சிபலை சொல்லி அழுத நான். அதோட எனக்கு பிரேக் டைம் இருக்கு, ரெண்டு தரம் இருக்கு இந்த வேலையில. நான் எடுக்கிறதே இல்லை இந்த break time. That much I love my job. ஏனென்றா அது எனக்கு கிடைச்ச பேராக நான் இந்த பாடசாலையை நான் உண்மையாக சொல்றேன், நான் பள்ளிக்கூடமா பார்த்ததே இல்லை, இந்த தேவாலயமாக நான் கும்பிட்டுட்டு போறேன். நான் வரைக்கும் அந்த அளவு சந்தோஷமா வாரேன். நான் ஏன் என்று சொன்னால், இந்த ஒரு நிலைக்கு நான் வாரதுக்கு நான் இந்த சின்ன வயசுல வீடு வீடா போய் சோறு வாங்கி சாப்பிட்டேன். நான் வீடு வீடாக போய் எனக்கு செருப்பு வேணுமென்று கேட்டு நான் வீடு வீடாக ச அப்படியெல்லாம் படித்து நான் பெரிய ஆளாக வந்த அந்த தொழில் எனக்கு எந்த பெருசு. அதால் நான் இன்னும் முப்பது வருஷத்துக்கு மேலாக தொண்டர் சேவையை செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாளும் அஞ்சு சதத்துக்கு நான் காசுக்கு படிப்பிச்சதே இல்லை. வாலண்டியர் பண்ணி படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன். நான் சண்டே ஸ்கூல் ரன் பண்றேன் எத்தனையோ வருஷமாக. என்ன செய்வோம் ஏண்டா அந்த நான் பெற்ற அந்த சுகத்தை, நான் பெற்ற அந்த அறிவை திருப்பி கொடுக்க வேணும் இந்த இயற்கைக்குன்றதுக்காக இருபத்தி நாலு மணித்தியாலத்தில் பதினாறு மணித்தியாலங்கள் நான் அர்ப்பணிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் இந்த சூமை ரன் பண்ணிட்டு தான் நான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன். உண்மையாக சொல்றேன், அஞ்சு மணித்தியாலங்கள் before I go to school I run the Zoom in the early morning.
Yes, yes.
ஒவ்வொரு நாளும் நான் இரவில் எட்டுல இருந்து ஒன்பது மணி வரை சூம் ரன் பண்ண ஆல்மோஸ்ட் ஏழு எட்டு மணித்தியாலம் மக்களுக்கு பள்ளிக்கூடத்திலே என்ன சொல்லுவினம் கிரேசி என்று என்றால் ஆறாவது விடியொழும்பி இவ்வளவு நேரம் இருந்துட்டு பள்ளி. நான் நேற்று பள்ளித்துக்கு போக்கு முதல் எழுபத்தஞ்சு இட்டலியும் கறியும் சாம்பாரும் செய்து காசுக்கு கொடுத்துட்டு போனேன்.
Oh okay okay.
I before I go to work I did my cooking too.
இந்த நல்ல நாளில் எங்கள் சகோதரி உயிர் கொடுத்த உத்தமி மட்டுமல்ல, அவ பண்பால அன்பால ஆசீர்வாதங்களை வழங்கி அந்த குழந்தைகளை சிறைத்த அந்த உத்தமிக்கு இந்த உயிர்த்தியான வாழ்த்துகின்றோம்.
சேர்ந்து உண்மையா சொல்றேன், என் மகள் தான் எனக்கு காரணம். I am happy to say thank you to my daughter. ஏனென்று சொன்னால் மூன்று குழந்தை பிறந்த நேரமும் நான் வேறு யாரும் பிள்ளைகள்னா நில்லுங்கோ என்ன பாருங்கோன்னு என் பிள்ளை சொல்லியிருப்பா.
கௌதம்
அம்மா you go to work என்று சஹானா சொல்லி என்னை அனுப்பினதால தான் நான் இன்றைக்கு ஒரு சாதனை படித்ததா இருந்தால் எல்லாத்துக்கும் காரணம் உண்மையாக சொல்றேன் என் மகள் தான்.
கொஞ்சம்
அவ என்னை விட்டு கொடுத்த ஒரு சமுதாயத்துக்காக.
அது அது மட்டுமல்ல, இவன் ஒரு குடும்பத்தோடு இருந்து இவ்வளவு சேவையும் செய்யறதுக்கு கணவன் என்ற பலம் இல்லாட்டி செய்யலாம். அவரை நாங்கள் அன்போடு அழைக்கிறோம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நான் விடியப்புறம் ஒழும்பி இன்றைக்கு கூட நான் விடியப்புறம் ஒழும்பி இந்த காயத்ரி மந்திரம் போட அவர் சொன்னார், கொஞ்சமாவது குறைக்கிறியா சத்தம் என்று. அதாவது நான் விடியப்புறத்தில் ஒழும்பி மூன்று மணிக்கு ஒழும்பி பெரிய சத்தமாக இந்த சூமி ஓப்பன் பண்ணி எல்லாம் ப்ளே பண்ண அதுல நித்திரை கொண்டு வாழுகின்ற உத்தமர். அவருக்கு உண்மையாக சொல்றேன், நான் சொல்ல முடியாது.
கைதட்டுங்க.
எல்லாத்தையும் விட நான் சொல்ல வேண்டும் என்ற அன்பு மகன் அவர். நான் சமைக்கிற தொழில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அங்க நான் காசு கொடுக்கிற எல்லாம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நான் உழைச்சு அனுப்புறேன். இப்ப தோசை சுட்டு, அப்பஞ்சுட்டு, இட்லி அவிச்சு, குண்டு தோசை செய்து நான் அந்த காசை அனுப்புறேன். ஆனா நான் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவேன். அந்த சாமான காருக்கு கொண்டு வைக்க எனக்கு முடியாதுன்னா அவ்வளவு சாமான் இறக்கவும் முடியாது. எந்த மகன், எந்த கு எந்த அரண் ஒவ்வொரு நான் நான் எப்பெல்லாம் அந்த வேலைகளை செய்ய செய்யணும், அந்த புள்ளி என் மகன் வந்து எனக்கு எல்லாம் ஏற்றி எல்லாம் இறக்கி ஒரு சீரி சினக்காம என் புள்ளி எனக்கு உதவி செய்கிற என் மகன் எனக்கு ஒரு பெரிய சொத்து. அவற்றை உதவியால் தான் நான் நிறைய செய்கிறேன். என் குழந்தைகள், என் கணவன், அவையெல்லாம் உண்மையாக இவ்வளவுக்கும் காரணம். Thank you God for the blessing in my life. அவைகளால் நான் என்னையும் அர்ப்பணிக்கக்கூடியதாக இருக்குது. Thank you. இருபத்தஞ்சு வருஷம் நான் இங்கே வந்து என்னை படிக்க வச்சேன். I'm so happy. நேற்று எனக்கு என்னவோ
கங்க்ராச்சுலேஷன், கங்க்ராச்சுலேஷன், வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்க வளமுடன். பத்மன் தனியா கதைப்போம் என்ன?
thank you so much.
பற்றி.
No no thank you. பரவாயில்ல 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 பரவாயில்ல.
And you know, I have to let you know this. One day, I always, most of the time, I go with yoga in a car, and she always tell me, I can't take my things because my hand is paining. I have trouble taking. So I had to go and get everybody to get her stuff. And it's not just one stuff, like so many containers. So I called Shia and said, you know something, because we all are going to help. And hey, wait, I'm still talking.
Ooh, I need that.
<laughs> So, so I said, okay, let's, so let's get a wagon for her, so at least one person can carry the wagon with all the containers. So
Oh my God.
help out. And Mother Teresa team.
Oh wow, that's another surprise.
Yeah. Mother Teresa team. Okay.
Wow, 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 wow.
Uh, let, let, okay.
எனக்கு நன்றி.
Right, இதுக்குள்ள lots of lots of சாப்பாடு, அப்பம், Idli, Dosa எல்லாம் இதுக்குள்ள போகுது.
So many things, eh? I can take it. Wow. Yeah, எல்லாம் இதுக்கு வைக்கலாம். Wow.
வந்துட்டு சும்மா வா, அப்படி கைப்பிடி என்றுட்டு போக வேண்டியது.
Yeah.